வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். குடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்போம். இப்ப பாருங்க, லோ பட்ஜெட்லயே வந்திருக்குங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட்லயே போடுறேன். ஷாப் வீடியோ போட்டு முன்ன 4 நாள் ஆகுது. ஆறு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. நாலு வண்டி முடிஞ்சிச்சு. அப்புறமா ரெண்டு வண்டி நேற்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆறு வண்டி கொடுத்துட்டேன். என்ன நம்பி எடுக்கிறவங்களுக்கு இதை பாருங்க. ஷோரூம் கண்டிஷன்ல வந்திருக்க வண்டிங்க காமிக்கிறேன். பக்காவா இருக்கு. ஸ்விஃப்ட் வேற மாதிரி வந்திருக்கு. ஸ்விஃப்ட் வந்திருக்கு. Volkswagen Vento top model ஹைலைனுங்க. 17 லட்ச ரூபாய் வண்டி வந்திருக்கு. நம்பர் 1, லோ பட்ஜெட் பண்ணி தரேன். ஃபேன்சி நம்பர் 0001, நம்பர் 1. ஒரு விஐபி தான், அப்பா புள்ள பேர்ல மாறி இருக்கு. ஒரே பக்கா கண்டிஷன் நம்பர் 1 வண்டி வந்திருக்கு. டாப் மாடல் டீசல் வண்டி. 17 லட்ச ரூபாய் வண்டி இன்னைக்கு ரேட்டை உடச்சு வாங்கி தரேன். இன்னைக்கு வந்து 1.5 லட்ச ரூபாய், 1.5 லட்சத்துக்கு கீழே இருந்து, 1.5 லட்சத்துக்கு கீழே இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்க, குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை போற ரோடு. திருவண்ணாமலை இருந்து வந்தீங்கன்னா வேலூர் போற ரோட்ல சந்தவாசல் வரணும். இல்ல வேலூர்ல இருந்து வந்தீங்கன்னா திருவண்ணாமலை போற ரோட்ல சந்தவாசல். இங்க தாங்க நம்ம ஆபீஸ் இருக்கு. புது அப்டேட்டா பாருங்க. ஸ்விஃப்ட் எப்படி இருக்கு பாருங்க. செம செமையா இருக்குங்களா? என் மக்களுக்காக தரேங்க. லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி வேற லெவல்ல இருக்கு. பக்காவா இருக்கு. என் மக்களுக்காக குறைச்சு வாங்கி தரேங்க. ஸ்விஃப்ட் பாத்தீங்க, டாப் மாடலுங்க. லிமிடெட் வெர்ஷன் வண்டி செமையா இருக்குங்க. பக்காவா கலரே பாருங்க. இப்போ இருட்டா மூடி வைக்குங்க, மழை பெஞ்சுனுக்கு. இந்த மழைக்கே வண்டி பாருங்க, வேற வேற மாதிரி கொடுப்பேங்க. அடுத்தது பாருங்க, Volkswagen Vento Skoda போட்டேன். டெல்லிக்கு டெலிவரி. எங்க போயிடுச்சு? இங்க இருந்து டெல்லிக்கு வண்டி போகுதுங்க. வண்டி குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இப்போ Volkswagen Vento 17 லட்ச ரூபாய் வண்டிங்க. ஹைலைனுங்க, டாப் மாடல், இருக்கத்திலே top and top. Highline plus 1.4 top model diesel வண்டி. 23, 24 கொடுக்கும் மைலேஜ். வண்டி பக்காவா இருக்கு. TN 11, அதுவும் 11 ஜெட்டு 0001, வெறும் ஒன்னு கூட வச்சுக்கலாம் நீங்க. நம்பர் 1 வண்டி, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். 2013 மாடலுங்க. லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி தரேங்க. லோ பட்ஜெட்டுக்கு இது வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, சுமோ. நேற்று செய்யாருக்கு மேரேஜ் கொண்டு போட்டேன். பக்கா கண்டிஷனுங்க. டாடா சுமோ பக்காவா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். 2015 சுமோ கோல்டு. இதுவும் உடச்சு வாங்கி தரேன். ஃபர்ஸ்டே உங்களுக்கு பிரைஸ் சொல்லிடுறேங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்போ ஸ்விஃப்ட் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. 2011, ரெண்டு owner, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி ஷோரூம் கண்டிஷன். இன்ஜினை திறந்து காமிக்கிற பாருங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. வண்டி பக்காவா இருக்கிற வண்டி. வண்டியோட ரேட் பாருங்க. பார்ட்டி 3.40, 3.20 சொல்லியிருக்காரு. 3 லட்சத்தை உடைக்கிறேன். 3 லட்சத்தை உடைச்சு 2.85 பண்ணி தரேங்க. ஃபுல் ஆப்ஷன் 2,85,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேன். அடுத்தது வென்டோ பாருங்க. 2013 ஹைலைன், 17 லட்ச ரூபாய் வண்டி. AC, power steering, power window, double air bag, central lock, alloy wheel, ABS brake எல்லாம் டாப் அண்ட் டாப் எல்லாமே வந்துடும். ஒரு டாப் மாடல் டீசல் வண்டி. இதோட ரேட் பாருங்க, நான் உடைச்சு வாங்கி தரேங்க. பார்ட்டி சொன்னது இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 5 லட்ச ரூபாய் போதுங்க. 5 லட்சம், 4.80 கீழே இந்த வண்டி இல்ல. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 4.80, 4.70, 4.50 எல்லாம் இல்லைங்க.
4 லட்சத்தை உடைக்கிறேங்க. பேசி நம்பர் 1 விஐபி நம்பர் வண்டி 4 லட்சம் ரூபாய் உடைச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். என் சப்ஸ்கிரைபருக்காக பண்ணி தரேன். பார்ட்டி வந்து பெரிய விஐபி தான், விஐபி ஆபீஸ்ல தான் வந்திருக்கு. 4 லட்சத்தை நான் எப்படியாவது பேசி வாங்கி தரேன். 4.70 கேக்குறாங்க, 70,000 விட்டுருங்க, 4 உடைச்சு எப்படியாவது வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, சுமோ ஷோரூம் கண்டிஷனுங்க, 2015 சிங்கிள் ஓனர். இன்னைக்கு இதுவும் மார்க்கெட்ல 4.5 லட்சத்துக்கு மேலதான். சுமோ கோல்டு ஒரே ஓனரு. இதுவும் பாருங்க, 4 லேக்ஸ் 4 லட்சத்தை உடைக்கிறேன். 4 லட்சத்தை உடைச்சு இது வாங்கி தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அடுத்தது பாருங்க, இனோவா வேற வேற மாதிரி லோ பட்ஜெட்டுங்க. 5 லட்சத்தை உடைச்சு இனோவா இருக்குங்க நம்மள்ட்ட இப்போ. பக்கா கண்டிஷனுங்க, 2006 பக்காவா இருக்க வண்டி, பக்காவா குவாலிட்டியா இருக்கு. AC power steering power window back wiper top மாடலுங்க. இருட்டாயிடுச்சு, ஆனா வண்டி செமையா இருக்கு. இன்ஜின் எல்லாம் காமிச்சிருப்பேன். குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. 5 லட்சத்தை உடைச்சு 4,75,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு, பக்காவா இருக்கு. அடுத்த எஃப்சிக்கு 2031 இருக்கு. எஃப்சியை நான் பண்ணி தரேங்க. இது எஃப்சி பத்தி கரண்ட்ல இருக்கு. திருப்பணம் எஃப்சி 31 இருக்கும், 2031 இருக்கு. இதுக்கு எஃப்சி அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இப்போதைக்கு கரண்ட்ல இருக்கு. இந்த வருஷம் முடிஞ்சாலும் என் மக்களுக்காக நான் ஆஃபரா பண்றேன். இந்த வண்டிக்கு நான் எஃப்சி நானே பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியை பக்கா கண்டிஷனுக்கு பாத்துங்க. பக்காவா இனோவா நம்மள்ட்ட இருக்குன்னு காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் தெரியும். அடுத்தது Xyloங்க, 2012 single owner, AC power steering power windows எல்லாமே வந்துடும். ஈகல் இன்ஜினுங்க, ஈகல் இன்ஜின் டாப் மாடல் இது. ஈகல் இன்ஜின் வேற, டி இன்ஜின் வேற, CR4 engine வேற. டி இல்ல இது E type Eagle engine top model. 5 லட்சத்தை உடைச்சிட்டு வாங்கி தரேன். 5000 ரூபாய் கேட்டு 5.30 கேட்கறாரு கஸ்டமர். 5 லட்சத்தை உடைக்கிறேன். 2012 சிங்கிள் ஓனருங்க. அடுத்தது பாருங்க, ரெட்டை பிறவி மாரி இருக்கும், ரெட்டை பிறவி மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கும், ஆனா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நானே நம்பரை பார்த்தா மாடலை சொல்ல முடியும். இதை பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. இது 2013ங்க, 2013 WagonR type 3, AC power steering power window central lock with Dio WagonR Dio. இது எல்பிஜியோட வந்துடும், எல்பிஜி பெட்ரோல் வந்துடும். எல்பிஜி மைலேஜ் பாத்தீங்கன்னா இது நல்லா கொடுக்குங்க, 26 27 கொடுக்கும். இன்னைக்கு பெட்ரோல் வாங்குற ரேட்டுக்கு LPG company tank round tank வரும். அது இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்கும். ரவுண்டு டேங்க் மாருதி சுசுகி WagonR எல்பிஜியோட நிறைய வரத்து இல்லைங்க, வந்திருக்கு. எப்படியோ ஒரு 3 வருஷத்துக்கு முன்ன கொடுத்தேன் WagonR Dio. அதுக்கப்புறம் இப்பதான் வந்திருக்கு. 2013 ரெண்டே ஓனர், நல்லா இருக்கு. Top model WagonR Dio. Rate அதிகங்க. பார்ட்டி வந்து 3000 ரூபாய் கேட்டு விட்டா ரெண்டை 3000 ரூபாய்லாம் இல்ல, ஒரு 3,20,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். பக்கா கண்டிஷன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 3000 ரூபாய்க்கு மேல போகுது. வண்டி தெளிவா இருக்கும், நேர்ல வாங்க, என்னன்னா பேசி வாங்கி தரேன். அடுத்தது 2012 VX top model WagonR இன்னொன்னு AC power steering power window. இது பியூர் பெட்ரோல், பெட்ரோல் வண்டி. இதுவும் நல்லா இருக்கு. 4 பவர் விண்டோ பேக் வைப்பரோட டாப் மாடல் வந்துடும் WagonR இது. இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டுமே ரெட்டை பறவை மாதிரி தான் இருக்கும், புரியுதுங்களா? இது 2012ங்க. பார்ட்டி இதுவும் 3.10 3 ரூபான்னாரு. 2,70,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2,70,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, Swift Dzire 2016ங்க, 3,85,000 ரூபாய் பண்ணி தரேங்க. 3,85,000 ரூபாய்க்கு AC power steering power window central lock அப்புறமா டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். 3,85,000 ரூபாய்க்கு என் மக்களுக்கு நான் பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, கெட்ஸ், ஹுண்டாய் கெட்ஸுங்க. பக்காவா இருக்கு. ஸ்போர்ட்ஸ் டைப்ல இருக்கும். ஒரு i20 மாதிரி தான் இருக்கும். i20 தான் ஃபர்ஸ்ட் இதுதான் விட்டோம். இதுக்கு அப்புறமா தான் i20 விட்டது. பெட்ரோல் வண்டி பக்காவா இருக்கு. நல்ல மைலேஜ் கொடுக்கும். 2007, 7 லாஸ்ட், ரெண்டே ஓனர், பக்காவா இருக்கு. 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. AC, power steering, power window, central lock, AC தான் ஃபுல் கூலிங். லோ பட்ஜெட்டா ஹை பட்ஜெட் அது முக்கியம் இல்லைங்க. என் மக்களுக்கு நான் ஏசி பக்காவா கொடுப்பேன். ஏசி சரியில்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி நல்லா இல்லைனா நிக்க வைக்க மாட்டேன். இன்ஜினும் நல்லா இருக்கணும். அந்த கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆனாலே ஆயில் அடிக்கக்கூடாது. ஆயில் அடிக்காத வண்டி தான் உள்ள வரும். அதே மாதிரி புகையும் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஏசியும் பக்காவா இருக்கணும். இதை பாருங்க, 4 நாளைக்கு முன்ன போட்டேன், ஆறு வண்டி முடிஞ்சிச்சு. ஆறு வண்டி இல்ல பாருங்க, கொடுத்துட்டேன். வேற வண்டிக்கு வந்ததுக்கு எல்லாமே அப்டேட் பண்ற பாருங்க. இந்த பட்ஜெட் பாருங்க, பார்ட்டி 1.80 கேட்டிருந்தாரு. 1,50,000 உடைக்கிறேன். 1.50 உடைச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். பக்காவா இருக்கு. அடுத்தது Santro Exo top model, நாலு பவர் விண்டோங்க. நாலு power window, AC, power steering, power window, நாலு பவர் விண்டோ, ஏசி வேற லெவல். வண்டி பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஒரே ஓனர், எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. இந்த வண்டி பாருங்க, இது 1.5 லட்சத்தை உடைக்கிறேங்க. 1.5 லட்சத்தை உடைச்சு சிங்கிள் ஓனர், 2006 லாஸ்ட் கொடுக்குறேன். சுத்தமா இருக்குதுன்னு போங்க. அடுத்த வண்டி காமிக்கிறேன் பாத்துங்க. அடுத்தது பாருங்க, மாருதி ரிட்ஸ் ஃபுல் ஆப்ஷனுங்க. AC, power steering, power window, central lock, ABS brake எல்லாமே வரும். டீசல் வண்டி. ஸ்விஃப்ட்டுக்கு இது டிசைர் அதே இன்ஜின் தான். 2013, ரெண்டு ஓனர், டாப் மாடல் வண்டி, விடிஐ, பக்கா கண்டிஷன் இருக்கு. நான் சொல்ற ரேட்லாம் வேறங்க, பார்ட்டி சொன்னது வேறங்க. அவர் 2.90, 2.50 நிக்கிறாரு. வாங்க, 2,50,000 உடைச்சு ஒரு லோ பட்ஜெட்டுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி தரேன். இந்த ஸ்விஃப்ட்டை மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷன். இது பேக்ல இருந்து பாருங்க, வண்டி சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கிற வண்டி. அதே மாதிரி வென்டோ பாருங்க, ஃபேன்சி நம்பரோட ஹைலாண்டு டாப் மாடல். இது போயிடுச்சுன்னா இது மாதிரி வரதுக்கு என்கிட்ட எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. சுத்தமான வண்டி. அடுத்தது டிசைர் காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. இது பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைருங்க. AC, power steering, power window, pure own board, top model, பக்கா கண்டிஷனுங்க. Showroom condition, ABS brake, Quadra jet, நல்லா இருக்குங்க வண்டி. பார்ட்டி சொன்னது 5 ரூபாய்க்கு மேல, நான் உங்களுக்கு 4.60க்கு பண்ணி தரேன். 2015 மாடல், எனக்கு 12 இந்த ரேட்டுக்கு போகுது. நான் உங்களுக்கு 2015 கொடுக்குறேன். ரெண்டே ஓனர் தான், ஓனர் ஆதிக்கல, ரெண்டு ஓனர், 2015, 4,60,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். இப்ப எல்லா வண்டியும் இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இப்ப பாருங்க, வென்டோல நிறைய பேர் சொல்றாங்க ஆயில் அடிக்கும் தாங்க, ஸ்டிக்கர் தான் ஆயில் அடிக்கணும். உண்மையிலே சொல்றேன், நல்ல பொருள் அடிக்காதுங்க. ஏமாத்தி விக்கிறவங்க நம்ம இல்ல, ஏமாத்தி விக்கிறவங்க சொல்லுவாங்க தான் ஆயில் அடிக்குதுன்னு. நான் லைவாக காமிக்கிறேன். வேல்ஸ் ஸ்கோடா கூட நான் காமிச்சேன், எங்க ஆயில் அடிச்சிச்சு? ஸ்கோடா வண்டினா ஆயில் அடிக்கும், வென்டோனா ஆயில் அடிக்கும், அப்படிலாம் இல்ல. 17 லட்ச ரூபாய் வண்டி ஏன் ஆயில் அடிக்க போகுது? நல்ல வண்டி அடிக்காது, நல்லா இல்லாத வண்டி அடிக்குங்க கண்டிப்பா. 1 லட்ச ரூபாய் வண்டினாலும் ஆயில் நல்லா இல்லைன்னா அடிக்கும் தாங்க. இன்ஜின் சீஸ் ஆன வண்டி அடிக்கும். இத பாருங்க, ஸ்டிக்கர் துடைக்கிறேன். ஸ்டிக்கர் பாத்துங்க, சுத்தமா தொடச்சிட்டேன். இப்ப பாருங்க, உள்ள விடுறேன். ஆயில் லெவல் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். இத பாருங்க, உள்ள விடுறேன் ஸ்டிக்கர்.
இத பாருங்க, ஆயில் லெவல் இருக்கா தெரியுதுங்களா? ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி தான். ஆயில் லெவல் கரெக்டா இருக்கு, தெரியுதுங்களா? இப்ப தொடங்கி இப்ப ஆயில் இருக்குது உங்களுக்கு தெரியும். இப்ப தொடக்கிறேன், இப்ப பாருங்க, தொடச்சோன்னா அந்த ஆயில் இல்லை பாருங்க. வண்டியில ஆயில் லெவல் கரெக்டா இருக்கு. மறுபடியும் விடுறேன், குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. இத பாருங்க, ஆயில் லெவலு. இந்த கை வைக்கிறேன், இந்த பாருங்க, ரேஸ் பண்ண சொல்றேன். ரேஸ் பண்ணுப்பா. எங்கெங்க ஆயில் அடிக்கும், எங்க போக வருது, இதை பாருங்க. பண்ணிட்டாங்களா? இப்ப பாருங்க, எங்கெங்க அதுல ஆயில் அடிக்குது. ரேஸ் பண்ணுப்பா. இந்த விரல் மேல கூட வச்சு காமிக்கிறேன். இத பாருங்க, எங்கெங்க ஆயில் வந்திருக்கு. ரேஸ் பண்ணுப்பா. குடுக்குற பொருள் ஆயில் அடிக்காதுங்க. வேல் செவன் வென்டோ இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற வண்டி அடிக்காது. சுத்தமா இருக்கிற வண்டி தான் உள்ள சேர்ப்பேன். சுத்தமா வண்டி சேர்க்க மாட்டேங்க. நம்பர் 1 ஃபேன்சி நம்பருங்க. 17 லட்ச ரூபா வண்டி நீங்க எத்தனை போனா நீங்க ஒரு விஐபி. இந்த வண்டியில போனா வண்டி பக்காவா இருக்கு, டாப் மாடலு. நான் கொடுக்குறேங்க உங்களுக்கு 4 லட்சத்தை ஓடிச்சு, யாருமே தர மாட்டாங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நீங்க சர்ச் பண்ணுங்க, சர்ச் பண்ணிட்டே வாங்க. பக்கா கண்டிஷனுங்க. கம்பெனி சர்வீஸ் தான், 1.10 ஓடி இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதை பாருங்க, ஏர் பேக் இருக்குங்களா? இங்க ஒரு ஏர் பேக், அங்க ஒரு air bag, double air bag, எல்லாமே ரிவர்ஸ் சென்சார்ல இருந்து எல்லாம் இருக்கும். நீங்க ரிவர்ஸ் போய் தூரமா போனீங்கன்னா சத்தம் கொடுக்கும் வண்டி. நீங்க ரொம்ப தூரம் டச் ஆயிரும். பின்னாடி ஒரு அடியில இருக்குன்னா சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வண்டி பாருங்க, கம்பெனி ஃபிட்டிங்கோட எல்லாமே இருக்கு. வண்டி full option, mirror adjustment, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடலு வண்டி வேற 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 மாதிரி இருக்கு. பேக்லயே உங்களுக்கு ஏசி வந்துருங்க, தெரியுதுங்களா? பின்னாடியே ஏசி வந்துடும். வண்டி செம்ம குவாலிட்டி. ஸ்கோடா போட்ட அதே நிக்கல. ஸ்கோடாவோட வென்டோ வேற லெவல்ல இருக்குங்க. வேல்ஸ்வேகன் வண்டி இன்னும் வேற லெவல்ல இருக்கும். வாங்கி ஓட்டுறவங்களுக்கு அது தெரியும், வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். கமெண்ட் பண்ணுங்க இந்த வண்டிகள்லாம் எப்படி இருக்குன்னு. நான் கொடுக்குற ரேட்டை பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இந்த மாதிரி வண்டிலாம் வந்து 5 ரூபாய் 4.80 கிலோ வண்டி இல்லைங்க. ஏன்னா 17 லட்ச ரூபா வண்டி நான் உங்களுக்கு கொடுக்க தேவை கம்மி தாங்க. என் மக்களுக்கு நான் பண்றேங்க. நாளை வச்சு என் மக்களுக்காக பண்றேன். விஐபி நம்பர் ஒரே நம்பர் 1. எத்தனை முறை கெத்தா இருக்கணுங்க. டிக்கியும் பெரிய டிக்கிங்க, பேஸ் நல்லா வரும். பெரிய டிக்கியோட வண்டி சுத்தமா இருக்கு. இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. இன்னைக்கு நான் சேல் பண்ணிட்டா மறுபடியும் இந்த மாதிரி வண்டி வராது. அந்த வண்டியோட லுக்கு பாருங்க, அந்த நம்பரே பாருங்க, சரியா இருக்கு. 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணாதாங்க இந்த மாதிரி நம்பர் வாங்க முடியும். இதான் பாருங்க, TN 11 அப்புறம் 1 பக்காவா இருக்குங்க. வண்டி வேற லெவல். கூட்டினா மொத்தமா கூட்டினாலும் 3 தான். கூட்டினா 3 வருது, அப்படியே பார்த்தோன்னா 1. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கலாம். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. எங்கன்னா ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ ஏதாவது இருக்கா பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த ரேட்டுக்கு கிடைக்காது மறுபடியும் இந்த வண்டி. ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். நாளை உடைச்சு வென்டோவை வந்து எத்துன்னு போங்க. என் மக்கள் எத்துன்னு போனா எனக்கு சந்தோஷம் தாங்க. அடுத்தது ஸ்விஃப்ட் காட்டுறேன் பாத்துங்க.
பாருங்க, Swift VDI diesel வண்டி கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற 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 மாதிரி கொடுப்பேங்க. நான் கொடுக்குற மாதிரி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆயில் அடிக்காதுங்க. மொத்தம் எத்தனை வண்டிக்கு பாருங்க, 5 வண்டிக்கு நிக்குது. 5 வண்டி ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஒரு வண்டியாவது அடிக்குதா பாருங்க. இப்ப பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். இதை பாருங்க, ஆயில் லெவல் பாத்துங்க, தெரியுதுங்களா? ஆயில் லெவல் பாத்துங்க. இப்போ ஆயில தொடச்சிட்டேன், தொடச்சிட்டேன் சுத்தமா. இப்ப உள்ள விடுறேன், ஆயில் லெவல் இருக்கான்னு கரெக்டா பாத்துங்க. இத பாருங்க, உள்ள விட்டு எடுத்தாச்சு. ஆயில் தெரியுதுங்களா? இப்ப கை வைக்கிறேங்க, இப்ப பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. எங்கங்க அதை அடிக்குது? குடுக்குற பொருளை சுத்தமா இருந்துங்க, ஆயில் அடிக்காதுங்க. பாருங்க எங்கெங்க அடிக்குது. இன்ஜின் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்கு, பக்கா கண்டிஷன். இதை திருப்பி வர வைக்கிறேன், இன்ஜின் ஓடின்னு தான் இருக்கு. ரேஸ் பண்ணுப்பா. பண்ணுப்பா. குடுக்குற பொருளை மக்களுக்கு எப்படிங்க கொடுப்பேன்? அடிக்காது. இதை பாருங்க, மேல கை வச்சு காமிக்கிறேன். எவ்வளவு கேப்ல ஆயில் பட்டுச்சுன்னா என் கையில பண்ணும். எங்கெங்க பட்டிருக்கு? கொடுக்க மாட்டேங்க ஆயில் அடிக்கிற வண்டி. மைலேஜ் 22 23 கொடுக்கும். பக்காவா இருக்கு. 2,85,000 ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. பாட்டி 3.25 கேட்கிறாரு, 2.85க்கு நான் பண்ணி தரேங்க. வாங்க. இத பாருங்க, சுத்தமா இருக்குங்க. பம்பர்ல இருந்து எல்லாமே பாருங்க. வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இதே மாதிரி தான் போட்டேன். இது விஸ்டா ரெட் கலர் நிலிச்சா வண்டி உடனே மறுநாளே வியாபாரங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Swift போட்டோம் நான் ரொம்ப நாள் ஆகுது. நல்ல வண்டி வந்திருக்கு. இதை பாருங்க, அந்த கம்பெனி ஃபிட்டிங், இது லிமிடெட் வெர்ஷன். இது கம்பெனிலே இது மாதிரி. அதை பாருங்க, சென்டர்ல டேஷ் போர்டுக்கும் இது மாதிரி கம்பெனி ஃபிட்டிங் ரப்பர்ல வரும். பக்கா கண்டிஷனுங்க. 1.11 ஓடி இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. நேரில் வாங்க, சர்வீஸ் வண்டி தான், பக்காவா இருக்கும். அந்த கெத்து பாருங்க, வண்டி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. டாப்பை பாருங்க, இது கூட வண்டியில இருந்து பிக் ஆனுங்க, தெரியுதுங்களா? ஷோரூம்ல கொடுத்த கவர் ரெண்டு பக்கமே இருக்கு பாருங்க. அந்த கவரோட வச்சிருக்காங்க. பக்கா condition. AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷனுக்கு லோ பட்ஜெட்டுங்க. இன்னைக்கு டீசல் வண்டிலாம் 3 லட்சத்துக்கு உள்ள வண்டி இல்லைங்க. நல்ல வண்டி இல்லை, இது நல்லா இருக்கு. பின்னாடி ஸ்பீக்கர்ல பாருங்க, எல்லாமே ஒர்க்கிங். ஏசியும் நல்லா ஒர்க்கிங். வண்டி டாப்பா இருக்கும், மைலேஜும் நல்லா கொடுக்குது. ஆனா இன்ஜின் ஷீல்டு இன்ஜினுங்க, சுத்தமா இருக்கு. இன்ஜின்ல எந்த குறையும் இல்லை, வண்டி தெளிவா இருக்கு. நான் கொடுக்குற ரேட்டு உங்களுக்கு தெரியாதுன்னா கழிச்சு தாங்க கொடுக்குறேன். 2.85க்கு பண்ணி தரேங்க. 2.85 பண்ணி தரேன். 3.25 கேட்கறாரு. வாங்க, பக்கா கண்டிஷனுக்கு ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. நானே இந்த முறை ஃபில்டர் பண்ணி எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சி வீடியோ போட்டுனுங்க. நேரில் வந்து பாருங்க, பக்கா கண்டிஷனு. அடுத்தது சும்மா காட்டுறேன் பாத்துங்க. 50 கிலோமீட்டர் போய் செய்யால போய் லைவ் வீடியோ போட்டேங்க. அப்பவும் ஆயில் அடிக்கல, இப்ப அடிக்குமா? சிங்கிள் ஓனர். இதை பாருங்க, இதுவும் பாத்துங்க, ஆயில் லெவல் பாத்துங்க. ஆயில் இருக்கா? இதை தொடச்சிடுறேன்.
தொடச்சிட்டேனா இப்போ உள்ள விட்டு காமிக்கிறேன். ஸ்டிக் எடுத்து காமிச்சேன். ஆயிலுக்கா பாருங்க. பெரிய வண்டி சுமோக்கெல்லாம் யாருங்க இதெல்லாம் காமிக்கிறாங்க? காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆயில் அடிக்காத வண்டி தான் நம்ம கொடுப்போம். எப்பவுமே ஆயில் அடிக்காத வண்டி நல்ல வண்டி தான் கொடுப்போம். அதை பாருங்க, ஆயில் லெவல் பாத்துட்டீங்களா? இப்ப கை வைக்கிறேங்க விரல, இப்ப வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. பக்கா கண்டிஷன். எங்கெங்க ஆயில் வருது பாத்துங்க, கையை பாத்துங்க, இதை பாருங்க எங்கெங்க அடிச்சிருக்கு. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தரமாட்டேன். கொடுத்தா வேலை போல தான் கொடுப்பேன். இன்ஜின் பக்கா condition, Sumo gold, single owner. 4 லட்சத்தை உடைக்கிறேன் வாங்க. ஆரம்பிச்சிச்சுங்க. எங்க மழை பெஞ்சுனுக்கு அப்போட நான் பிடிக்கிறேன். என் மக்களுக்காக பிடிக்கிறேங்க. என் சப்ஸ்கிரைபருக்காக நான் நஞ்சா ஒன்னும் ஆகாதுங்க. வாங்க நேரில் வாங்க. பக்கா கண்டிஷனு, சுமோ கோல்டு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி தெளிவா இருக்கும், பக்காவா இருக்கும். வண்டி வேற வேற மாதிரி இருக்கு. நேர்ல வாங்க. இரு மழை மேகம் மூடிக்கிச்சு, இருட்டாயின்னு வந்துச்சு. 97,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. சுத்தமான வண்டி, ஒரு தெளிவா இருக்கு. சுமோ கோல்டு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி நல்லா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. 2015, 10 பேர் போலாம், 10-12 பேர் போலாம். சுமோ கோல்டுல ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். வண்டி நீட்டா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த காவால இருந்து எல்லாமே பக்காவா இருக்குங்க. எந்த பக்கமும் குறை இருக்காது. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவான வண்டிங்க. நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, WagonR டியோ எல்பிஜியோட இருக்கு. கம்பெனில எல்பிஜியோட பாருங்க. ஸ்டிக் ஏத்துட்டேன். இங்க மழை பெஞ்சுனுக்கு இந்த வண்டியை காமிக்கிறேன். மத்தெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். மத்தெல்லாம் சொல்லிட்டு நேர்ல வாங்க. எந்த வண்டினாலும் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, எல்லாமே தெளிவா இருக்கும். நேர்ல வாங்க. என்ன நம்புறவங்க நேர்ல வந்து பாருங்க. இத பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். மழை தான் பெஞ்சுனுக்கீங்க. இத பாருங்க, விரல வச்சுட்டேன். ரேஸ் பண்ணுப்பா. எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்கெங்க போக வருது, அதை காமிப்பா. இன்ஜின் சுத்தமா இருக்கு. எல்பிஜில இருக்கு, பெட்ரோலும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு வண்டியில. WagonR டியோ 2013ங்க, 13 லாஸ்ட், ரெண்டே ஓனர். வண்டி நல்லா இருக்கு. நீங்க எல்பிஜி வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். ரெட்டை மாரி இருக்கு பாருங்க. ரெண்டு வண்டி ஒரே மாரி இருக்கு. நம்பரை பார்த்தா எங்களுக்கே மாடல் தெரியுது. வண்டி பக்காவா இருக்கு. சீட் கவர் வித்தியாசம் இருக்கு. அந்த வண்டி பிளாக், இந்த வண்டி பீச். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதை பாருங்க. கம்பெனி இதுங்க. இப்படி மாத்தினா பெட்ரோலுக்கு மாறும், எல்லாம் எல்பிஜி ரெண்டுமே வந்துடும். பக்கா கண்டிஷன் பாருங்க. மாத்திட்டேன். இங்க பிளஸ் பண்ண உடனே பெட்ரோலுக்கு மாறும், இல்ல கேஸ்ல வரும். அதை வந்துச்சு பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். கம்பெனி இது எல்பிஜியோட இருக்கு. வண்டி பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. எல்பிஜி வண்டி நீங்க கிடைக்கிறது இல்லைங்க நிறைய. அது இன்ஜின் சுத்தமா கிடைக்கல. 81,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்கா கண்டிஷன் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். வண்டி நல்லா இருக்கு. WagonR டியோங்க இது. அது WagonR, இது WagonR டியோ. ரவுண்டு டேங்க் எல்லாம் வந்துருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. மழை வந்துச்சுங்க இங்க ஃபுல்லா.
மழை பெஞ்சுனே இருக்குங்க, நான் என்ன பண்றது? WagonR ஃபுல்லா மொத்த வண்டிங்கெல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. டாடா சுமோ 2015 சிங்கிள் ஓனர் சொல்லியிருக்கேன். 4 லட்சத்தை உடைச்சு தரேன்னுங்க. இனோவா 2006 வண்டி ஷோரூம் கண்டிஷனு, 31 இருக்கும். எஃப்சி இருக்கு, நானே திருப்பணும், எஃப்சியும் பண்ணி கொடுத்துட்றேன். 31 இருக்கும். அதோட ரேட்டு 4.75. இது 2012 ஒரு ஓனரு, 5.25 சொன்னாங்க, 5 உடச்சு வாங்கி தரேன். Xylo Getz பாருங்க, 1.5 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். ஹுண்டாய் Getz நல்லா இருக்கு. அதே மாதிரி Santro சிங்கிள் ஓனர், அதுவும் நல்லா இருக்கும். 1.5 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். இப்போ மழை பெஞ்சதுனால நான் சுத்தி சுத்தி காமிக்க முடியல, ஏன்னா குடல அங்கங்க காட்ட முடியல. அதே மாதிரி இது பாருங்க, WagonR showroom condition, 3,000 ரூபாய் கேட்டார், 3.20 பண்ணி தரேன். 2013 WagonR டியோங்க. இது டியோ ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா கம்பெனில ஆர்டர் பண்ணி வாங்கட்டுமே. 1.5 லட்ச ரூபாய் அதிகம் இந்த வண்டி, 1.5 லட்ச ரூபாய் அதிகமான வண்டி. VXI இது 2012, இது 2,70,000 ரூபாய் பண்ணி தரேன். 3.85 Swift Dzire இருக்கு 2016. 2.50 உடச்சு Ritz இருக்கு 2015 Swift Dzire short டிக்கி, அதுவும் நல்லா இருக்கு வண்டி. அந்த வண்டி வந்து உங்களுக்கு 4.60 பண்ணி தரேன். இந்த Swift வேற லெவல்ல இருக்கு. இந்த மயிலே பாருங்க, இந்த Vento இந்த Swift எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. 17 லட்ச ரூபாய் வண்டி 4 லட்சத்துக்கு கம்மியாகுது. நம்பர் 1 ஃபேன்சி நம்பரு. எத்தனை போங்க, வண்டி வித்துருங்க. நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது, வண்டி வித்துரும். நல்லா இருக்கு. யார் எடுத்துன்னு போனாலும் என் சப்ஸ்கிரைபர் எடுத்து போனா எனக்கு சந்தோஷங்க. அடுத்தது இது Swift, இதுவும் சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. லோ பட்ஜெட் தான், எடுத்துன்னு போங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. இந்த மயில தான் இருக்கு, மயில தான் பிடிச்சுனுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கும், சுத்தம் எல்லாம் நம்ம தரமாட்டோம். என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் எடுத்து போனோம். என்ன மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.